அனைவருக்கும் வணக்கம். anna saravanan, நிறுவன தலைவர், vellalar munnetra kazhagam. இந்த காணொலி எதுக்குன்னா, புரட்சி தமிழக paraiyar பேரவையின் நிறுவனர் அண்ணன் airport murthy அவர்கள் இன்று மர்ம கும்பலால் தாக்கப்பட்டுள்ளார். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையின் தலைமையிடமாக கொண்ட அந்த நுழைவாயிலே இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கு. இது கண்டனத்துக்குரியது. சட்டம் ஒழுங்க பாதுகாக்க வேண்டிய இந்த காவல்துறை அலுவலகத்துக்கு முன் நடந்த இந்த செயல் வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த விரோதி கும்பல்களை உடனடியாக கைது செய்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று இந்த vellalar munnetra kazhagathத்தின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். உடனடியாக தமிழக அரசும் தமிழக முதல்வரும் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். இல்லை என்றால் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஆதரவாக தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்கள் நடைபெறும். ஒரு சமுதாயத்தின் தலைவரை இது மாதிரி அநாகரிகமான செயல் செய்வது கண்டனத்துக்கு உரியது. அவர் ஒரு அரசியல் தலைவர், ஒரு சமூகத்தின் தலைவர். இதை மனதில் வைத்துக் கொண்டு தமிழக முதல்வர் இதில் உடனடியாக ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அந்த தாக்கிய கும்பலை உடனடியாக கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியின் பாதுகாப்பை இந்த தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு அவருக்கு என்றென்றும் இந்த vellalar munnetra kazhagam துணை நிற்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.